அடடா, ஒரு பக்கம் பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு ஆதரவு தருதுன்னு நாம சண்டை போட்டுட்டு இருக்கோம். ஆனா ஐ.நா. சபையே பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்திருக்கு தெரியுமா? என்னன்னு தெரிஞ்சா ஷாக் ஆகிடுவீங்க. என்னங்க நிலைமை இது? ஜம்மு காஷ்மீர் பஹல்காம்ல 26 அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பாகிஸ்தான் தான் காரணம்னு நம்ம இந்தியா அடிச்சு சொல்றோம். அதுக்கு பதிலடியா ஆபரேஷன் சிந்தூர்னு ராணுவ நடவடிக்கையும் எடுத்தோம். இப்படி ஒரு சூழ்நிலையில ஐக்கிய நாடுகள் சபையோட பாதுகாப்பு கவுன்சிலோட பயங்கரவாத எதிர்ப்பு குழுவுக்கு UNSC counter terrorism committee துணைத் தலைவரா பாகிஸ்தானை நியமிச்சிருக்காங்க. இது ஒரு எதிர்பாராத திருப்பம் இல்லையா? நம்ம ஊர்ல யாராவது தப்பு பண்ணிட்டு அவனுக்கே பெரிய பொறுப்பை கொடுத்தா எப்படி இருக்கும்? அதே போலதான். இது மட்டும் இல்லங்க, தலிபான் மீதான தடைகளை கண்காணிக்கும் குழுவோட 2025ஆம் ஆண்டுக்கான தலைமை பதவியும் பாகிஸ்தானுக்கு கிடைச்சிருக்கு. ஆவணங்கள் மற்றும் நடைமுறை கேள்விகள் குறித்த முறைசாரா பணிக்குழுக்கள், தடைகள் தொடர்பான பொதுப் பணிக்குழுக்கள்னு பலவற்றிற்கும் துணைத் தலைவராக இருக்கப் போகுது பாகிஸ்தான். என்னதான் நம்ம வெளியுறவு அமைச்சகம் இது பற்றி அதிகாரப்பூர்வமா எதுவும் சொல்லலைனாலும் இந்தியாவுக்கு இது சுத்தமா பிடிக்கலைங்க. ஏன்னா பாகிஸ்தான் ரொம்ப காலமா பயங்கரவாதத்துக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்குன்னு நம்ம ஊர் அரசியல் வட்டாரங்கள்லயே பேசுறாங்க. இது சர்வதேச சமூகத்தோட பயங்கரவாத எதிர்ப்பு நிலைப்பாட்டுக்கே எதிரானதுன்னு பல அரசியல் பார்வையாளர்கள் விமர்சிச்சிருக்கிறாங்க. நம்ம இந்தியா 2022ஆம் ஆண்டு ஐநாவோட பயங்கரவாத எதிர்ப்பு குழுவோட தலைவரா இருந்துச்சு. இப்ப பாகிஸ்தான் ஐ.நா பாதுகாப்பு கவுன்சில்ல 2025-26 காலத்துக்கு நிரந்தரமற்ற உறுப்பினரா இருக்கு. இப்படி பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறதா குற்றம் சாட்டப்படுற ஒரு நாட்டுக்கு இவ்வளவு பெரிய பொறுப்புகள் கிடைச்சது சமூகத்துல என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.